திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் சுந்தரமூர்த்தி சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. தலம் திருநொடித்தான்மலை. பண் பஞ்சமம். இறைவி பார்வதி அம்மை உடனுறை இறைவர் திரு கைலாயநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. வாழி மாதவர் ஆலால சுந்தரர் வழியிடை அருள் செய்த ஏழிசை திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். தானெனை முன் படைத்தான் அது அறிந்து தன் பொன்னடிக்கே நானென பாடலந்தோ நாயினேனை பொருட்படுத்து வானெனை வந்தெதிர்கொள்ள மத்த யானை அருள் புரிந்து ஊனுயிர் வேறு செய்தான் நொடித்தான் மலை உத்தமனே. ஆணை உரித்த பகை அடியேனொடு மீள கொலோ ஊனை உயிர் வெறுட்டியே ஒள்ளி யானை நினைந்திருந்தேன். வானை மதித்தமரர் வலம் செய்தனை ஏற வைக்க ஆணை அருள் புரிந்தான் நொடித்தான் மலை உத்தமனே. மந்திரம் ஒன்றறியேன் மனை வாழ்க்கை மகிழ்ந்தடியேன் சுந்தர வேடங்களால் துரிசே செய்யும் தொண்டனென்னை அந்தரமால் விசும்பில் அழகானை அருள் புரிந்த துந்தர மோனெஞ்சமே நொடித்தான் மலை உத்தமனே. வாழ்வை உகந்த நெஞ்சே மடவார் தங்கள் வல்வினை பட்டு ஆழ முகந்த என்னை அது மாற்றி அமரரெல்லாம் சூழ அருள் புரிந்து தொண்டனேன் பர மல்லதொரு வேழம் அருள் புரிந்தான் நொடித்தான் மலை உத்தமனே. மண்ணுலகில் பிறந்து நும்மை வாழ்த்தும் வழியடியார் பொன்னுலகம் பெறுதல் தொண்டனே நின்று கண்டொழிந்தேன். விண்ணுலகத்தவர்கள் விரும்ப வெள்ளையானையின் மேல் என்னுடல் காட்டுவித்தான் நொடித்தான் மலை உத்தமனே. அஞ்சினை ஒன்றி நின்று அலர் கொண்டடி சேர்வரியா வஞ்சனையில் மனமே வைகிவான நாடர் முன்னே துஞ்சுதல் மாற்றுவித்து தொண்டனேன் பரமல்லதொரு வெஞ்சினகானை தந்தான் நொடி தான் மலை உத்தமனே. நிலை கடவிண்ணதிர நிலமெங்கும் அதிர்ந்த சய மலையிடையான ஏறி வழியே வருவேன் எதிரே. அலை கடலாலரையல் நலர் கொண்டு முன் வந்திரைஞ்ச உலையனையாத வண்ணோ நொடித்தான் மலை உத்தமனே. அற ஒளி ஆகமங்கள் அறிவாரறி தோத்திரங்கள் விரவிய வேத ஒலி விண்ணெல்லாம் வந்து எதிர்ந்திசைப்ப வரமலைவாணன் வந்து வழி தந்தென கேறுவதோர் சிரமலை யானை தந்தான் நொடி தான் மலை உத்தமனே. இந்திரன் மால் பிரமல் எழிலார் மிகு தேவரெல்லாம் வந்தெதிர்கொள்ள என்னை மத்த யானை அருள் புரிந்து மந்திர மாமுனிவர் இவர் யாரென எம்பெருமா நம்தமர் ஊரனென்றான் நொடித்தான் மலை உத்தமனே. ஊழிதோரோழி முற்றும் உயர் பொன்னொடி தான் மலையை சோழிசையில் கரும்பில் சுவை நாவல ஊரன் சொன்ன ஏழிசையில் தமிழால் இசைந்தேத்திய பத்தினையும் ஆழி கடலறையா அஞ்சை அப்பர்க்கு அறிவிப்பதே. ஆழி கடலறையா அஞ்சை அப்பர்க்கு அறிவிப்பதே. திருச்சிற்றம்பலம். திருத்தொண்டர் புராணம். எம்பெருமான் தெய்வ சேக்கிழார் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வெள்ளானைச் சருக்கம். யானை மேல் கொண்டு செல்கின்ற பொழுதினில் இமயவர் குழாமெல்லோ தானை முன் சேல தானெனை முன் படைத்தானேனும் தமிழ் மாலை மாணவன் தொண்டர் பாடி முன் அணைந்த நர்மதி நதி பொதிவேணி தேனலம்புதன் கொன்றையார் திருமலை தென்திசை திருவாயில் வாழி மாதவராளால சுந்தரர் வழிகிடை அருள் செய்த ஏழிசை திருப்பதிகம் யூ உலகினில் ஏற்றிட எரிமுன் நேராழி வேந்தனாம் வருணனுக்கு அழைத்திட கவனும் அவ்வருள் சூடி ஊழியில் தனி ஒருவர்தாம் திருகஞ்சை களத்தில் உய்த்துணர்வே தான். திருச்சிற்றம்பலம்.